நடிகர் சந்தானம் பிறந்தநாளை முன்னிட்டு எழுச்சி நாயகர் சந்தானம் தலைமை ரசிகர் மன்றம் திண்டுக்கல் மாவட்டம் சார்பாக நடிகர் சந்தானம் பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது. மாவட்ட துணைத் தலைவர் குழந்தை ராஜவேல் தலைமையில் இவ்விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட தலைவர் வே. ஹேமநாதன் மற்றும் மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் திண்டுக்கல் சங்கர் முன்னிலை வகித்தார். பிறந்த நாளை முன்னிட்டு இனிப்புகள் மற்றும் வெங்காயம் வழங்கப்பட்டது. இனிப்பு என்பது அனைவரும் தரக்கூடிய ஒன்று, வெங்காயம் வீட்டுக்கு தேவையான ஒன்று மற்றும் தினசரி அத்தியாவசிய தேவையான ஒன்று. எனவே பெண்களுக்கு வெங்காயம் வழங்கப்பட்டது. அரிசி என்றால் சாப்பாடு வைக்கலாம், பருப்புனா சாம்பார் வைக்கலாம், வெங்காயம்னா எந்த சமையல் வேண்டுமென்றாலும் பண்ணலாம் என்பதை கருத்தில் கொண்டு பொதுமக்களுக்கு வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் ராஜா, வழக்கறிஞர் கமலக்கண்ணன், லட்சுமணன், ராசையா, டென்னிஸ், ரோஜர் மணிகண்டன், ஒன்றிய பொறுப்பாளர்கள் ரமேஷ், மோகன், பிரேம், சூர்யா, ஜாக், டேனி, லிங்கா மற்றும் மாவட்ட நகர பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர்.